இந்தியாவில் இருப்பான், அங்க அமெரிக்கால கிளம்பிடுவான், அடுத்து ஆஸ்திரேலியால கிளம்புவான், அடுத்த கனடால. உலகம் முழுக்க டுவெண்ட்டி போர் இன்டு செவன் இயங்கக்கூடிய ஒரே தகவல் தொழில்நுட்ப பாசறை அது நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு ஏதோ பக்கா மாசு, பக்கா மாசு பிளாஸ்ட், நாங்க தான் வந்து பெரிய ஆளு, எங்களுக்கு வந்து பெரிய கூட்டம் இருக்கு, ஒரு கோடியே முப்பது லட்சம் ஓட்டு இருக்கு, முப்பத்தி நாலு விழுக்காடு வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த கட்சி சின்னம் வந்திருக்கு. அந்த சின்னத்தை அவங்க கொண்டு போய் சேர்ப்பதற்கு திணறான். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த சின்னத்தை இந்தியாவுல ஒரே நாள்ல ஒரு மில்லியன் பிட்டு போட்ட ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வெறும் இருபது நாள்ல, இருபதே நாள்ல சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. மை பொதுவாவே வந்து அணில் கீ, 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 கீன்னு கத்தும். அது ஏற்கனவே விசில் அடிக்கும், அது பொறிகடலையை கடிக்கிறதுக்கே அல்லாடும். இப்ப கூடுதலா ஒரு விசில ஒரு வாங்கி வச்சிருக்காங்க. அது ஏற்கனவே விசில் அடிக்கும், விசில கொண்டு வாங்கி வச்சிருக்காங்க. நான் தெரிஞ்சிருக்கு பாருங்க தேர்தலுக்கு. விசில் அடிச்சான் குஞ்சு, இவனுக்கு விசில கொடு, இவன் விவசாயத்தை காப்பான், இவனுக்கு விவசாயம் கொடு, அது சரியா கொடுத்துருக்கான். இது நாங்க தேர்தல் ஆணைய அதிகாரிகளை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.